சில பல காரணங்களால் இன்றைக்கி morningvlog எடுக்கல ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் eveningroutine நான் ஷேர் பண்ணியிருக்கேன். மார்னிங் lunch back பண்ணுற வீடியோ மட்டும் எடுத்திருந்தேன், அதை போட்டிருந்தேன். அதிலே நிறைய பேர் வந்து தைப்பூச ஸ்பெஷல் சாப்பாடு இல்லையான்னு கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி சாப்பாடு செஞ்சதே பெரிய விஷயமா இருந்தது. ஏன்னா அடிக்கடி இதையே சொல்கிறேன், எனக்கே ஒரு மாதிரியாக தான் இருக்குது. ஆனால் உங்ககிட்ட சொல்லாமனா வேறு யார்கிட்ட சொல்லுவேன்னு சொல்லுங்கள். நைட்டு நான் மறுபடியும் உடம்பு சரியில்லை, பிபி ரொம்ப லோவாகிடுச்சின்னு போயிட்டு செக் பண்ணிவிட்டு அப்புறம் டேப்லெட் வாங்கிட்டு வந்திருந்தோம். எனக்கு ஆல்ரெடி ஹீமோக்ளோபின் ரொம்ப கம்மியாக இருக்குது, அது கம்மியாக இருக்கிறதுனால தான் பிபி லோவாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸ்ட்ரெஸ் அதிகமாக ஆக வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால காலையில் லேட்டாக தான் எழுந்து சாப்பாடு செஞ்சுருந்தேன். சிம்பிளாக முருங்கைக்கீரை சாம்பார் வச்சுட்டு தண்ணி சத்து அதிகமாக எடுக்க சொல்லியிருந்தாங்க. அதனால் முட்டைக்கோஸ் பொரியல் செஞ்சுருந்தேன். இன்றைக்கி நெல்லிக்காய் மோர் கூட போட்டு எடுத்துகிட்டு போயிருந்தேன். இது வந்து நான் ஒரு 2-3 நாள் ஃபாலோ பண்ணுவேன், அதுக்கப்புறம் விட்டுடுவேன். உங்ககிட்ட நான் ரெஜிஸ்டர் பண்ணுறேன், நீங்கள் என்னை டெய்லியும் கேட்பீங்க, அதனால தான். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து பார்த்துக்கோங்க, டேக் கேர் அப்படின்னு சொல்கிறது ரொம்ப ஆறுதலாக இருக்கும். அந்த அல்ப சந்தோஷத்துக்காகவும் தான் வீடியோவில் நான் இதை சொல்கிறேன், தப்பாக எடுத்துக்காதீங்க. காலையில் வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு போயிருந்தேன். அப்புறம் இன்றைக்கி ஆஃபீஸ் முடிஞ்சிட்டு ஈவினிங் மறுபடியும் போய் பிபி செக் பண்ண சொல்லியிருந்தாங்க. போய் செக் பண்ணேன், நார்மலாக தான் இருந்தது, ஓரளவுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் பக்கத்தில் வந்து பசிக்கிற மாதிரி இருந்ததுன்னு சொல்லிட்டு பானிபூரி கடையில் போய்ட்டு பானிபூரி சாப்பிட்டோம். இங்கே வந்து நல்லாயிருக்கும், அடிக்கடி சாப்பிட மாட்டோம், எப்பயாவது சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு காரமான இருக்கிற ஃபுட்டு மட்டும் அவாய்ட் பண்ண சொல்லியிருந்தாங்க. சரி இன்றைக்கி ஒரு நாள் சாப்பிட்டு அவாய்ட் பண்ணிக்கலான்ட்டு நான் வந்து மசாலா பூரி தான் சொல்லியிருந்தேன். அப்புறம் செந்தில் வந்து பானி சொல்லியிருந்தார், பானிபூரி. இதுலேருந்து நான் எடுத்துப்பேன், ஆனால் மசாலா பூரியிலேருந்து ஷேர்லாம் தரமாட்டேன், அவரதுலேருந்து மட்டும் எடுத்துப்பேன். அப்புறம் சாப்பிட்டுட்டு பக்கத்துலேயே வந்து மீன் கடை நிறையா இருக்கும். நாளைக்கு புதன்கிழமைல, அதனால் நம்ம மீன் செய்யலாம், மீன் செஞ்சு ரொம்ப நாள் ஆகுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மீனுமே கொஞ்சம் போயிட்டு வாங்கிட்டு இருந்தோம். இங்கே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் மீன், நிறையா வெரைட்டி கிடைக்கும். இங்கே போகிறதுக்கான மெயின் ரீசன் வந்து ரேட்டுமே அஃபோர்டபுளாக இருக்கும், வெரைட்டி நிறையா கிடைக்கும். அதனால் ஒரு 2 டைப்ஸ் ஆஃப் மீன் வாங்கியிருந்தோம். க்ளீன் பண்ணுற இடத்த பார்த்தோன்னா செம்ம ரஷ்ஷு இன்றைக்கி, அதனால் க்ளீன் பண்ணால் வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டு வீட்டுக்கே வந்துட்டோம். வர வழியில் வந்து மாங்காவும் இருந்தது. மீன்னாலே மாங்காய் போட்டு வச்சுருந்தா தான் அல்டிமேட்டாக இருக்கும். அதனால் ஒரு ஒட்டு மாங்காய், ஒரு மாங்காவே 30 ரூபா சொல்லியிருந்தாங்க, வாங்கிட்டு வந்துட்டேன். என்னென்ன மீன் வாங்கியிருக்கேன் அப்படின்றத நான் காமிக்கிறேன். சங்கரா மீன் தான் எங்கள் ஃபேமிலி ஃபேவரெட்டு. எனக்கு அவ்வளோவா விருப்பம் இருக்காது இந்த மீன், ஆனால் குடும்பத்தில் எல்லாருக்கும் இதான் பிடிக்கும். இதுவுமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இந்த கண்ணு பார்த்தாலே தெரியும் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. இதுக்கு வந்து ஒரு 2 கவலை மீன் வந்து ஃப்ரீயாக போட்டாங்க. சங்கரா மீன் இது வந்து அரை கிலோ 150 ரூபான்னு கொடுத்துருந்தாங்க. வாங்கிட்டு எனக்கு இந்த மீன் அவ்வளோவா பிடிக்காதுல்ல, அதனால் நான் எனக்கு ஷீலா மீன் வாங்கியிருந்தேன். இது வந்து எங்கள் ஏரியாவில் வந்து வீடுன்னு சொல்லிட்டேன், எங்கள் ஏரியாவில் வந்து ஷீலா மீன் அப்படின்னு சொல்லுவோம். நீங்கள் உங்கள் ஏரியாவில் என்ன மீன் சொல்லுவீங்க அப்படின்றத சொல்லுங்கள். நிறைய டிஃப்ரெண்ட்டாக ஒவ்வொரு ஏரியாவில் ஒவ்வொரு பேர் சொல்கிறீங்க, அதனால தான் நான் கேட்குறேன் உங்கள் ஏரியாவில் என்ன பேர் சொல்லுவீங்கன்ட்டு. கவரில் சிக்கிக்கிச்சு, நல்லா நீட்டாக இருந்தது. இந்த மீனுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. இது வந்து 800 கிராம் இருந்துச்சு. 800 கிராம் தான் இருந்தது கடைசியாக. இதை எனக்கு 250 ரூபாய்க்கு கொடுத்துருந்தாங்க. கூட 2 வவ்வா மீன் ஃப்ரீயாக போட்டிருந்தாங்க.
நம்மளோட ஃபேஸ்புக் சப்ஸ்கிரைபர் க்ளோரி ஹாய் சொல்ல சொல்லியிருந்தீங்க. க்ளோரி பெரிய ஹாய். கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, சாரி.
ஆரோக்கியமான உணவை நிறையா எடுத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா லோ பிபி போயிட்டே இருந்துச்சுன்னா அது நிறையா விஷயத்தில் கொண்டு போய் விடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொல்லும்போது பயமாக தான் இருந்தது. அதனால் இது எல்லாமே இதுக்கப்புறம் ஃபாலோ பண்ணணும். நீங்களும் எனக்கு அடிக்கடி ஞாபகப்படுத்துங்க தயவு செஞ்சு. அப்புறம் இதெல்லாம் முடிச்சுட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வைக்கிறதுக்குள்ளே என் பாப்பாவுக்கு ப்ராஜெக்ட் ஒர்க் இருக்குது, எக்ஸிபிஷன் வைக்கிறாங்களாம், அதுக்கு ஒரு ப்ராஜெக்ட் செய்யணும்னு சொல்லியிருக்கா. அதுக்கான திங்ஸுமே வரக்குள்ளே வாங்கிட்டு வந்திருந்தேன். இதுக்கப்புறம் இந்த வேலை தான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.